Hi friends, welcome to our channel Alaigal lifestyle. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான உப்பலான பூரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூப்பராக மாவு வந்து நல்ல பதத்துக்கு பிசைஞ்சு இந்த மாதிரி வந்து மெத்தடில் நீங்கள் வந்து பூரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாவு பிசையிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து 2 கரண்டி வந்து ஆயில் சேர்த்திருக்கிறேன். அப்புறம் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரவை வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு 1/4 ஸ்பூனு சர்க்கரை எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. இப்போ இதை நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த உப்பு சர்க்கரையெல்லாம் கலங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு வந்து மாவு எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வந்து சலிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக சாஃப்டாக எனக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு துணி போட்டு நம்ம மேலே வந்து ஈர துணி போட்டு மேலே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். மாவு வந்து காயாமல் இருக்குது. இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப வந்து அழுத்தி தேய்க்காமல் நல்லா மேலால் வச்சு தேய்ச்சாலே சூப்பராக வந்து அந்த ரவுண்டு வந்து கிடைக்கும். பாருங்கள் எப்படி கிடைக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பூரிக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஹீட் ஆனதையும் நல்லா வந்து ஆயிலும் வந்து ஒரு பதமான ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து பூரி வந்து உப்பலாக வரும். நீங்கள் ஆயில் வந்து ரொம்பவும் ஹீட் ஆகக்கூடாது, ஹீட் ஆகாமையும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் எனக்கு அளவு ஹீட்டாக இருக்குது. இப்போ வந்து பூரி வந்து இப்படி ரெடி ஆகிருக்கு. இப்போ இந்த பூரிக்கு பார்த்திங்கன்னா மசால் வந்து வச்சு தொட்டு சாப்பிடையில சூப்பராக டேஸ்டியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆலை டச் பண்ணிடுங்க friends. Okay friends, thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.